Ullatchi Arasu செய்தியால் இணைவோம்.
ஆம்பூர் அருகே பணம் கொடுக்கல் வாங்கல் தகராறில் எருதுவிடும் விழாவில் மோதிக்கொண்ட இளைஞர்கள் 2 பேருக்கு கத்திக்குத்து படுகாயங்களுடன் அரசு மருத்துவமனையில் அனுமதி. கத்தியுடன் இளைஞர் பொதுமக்களை மிரட்டும் வீடியோ வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்திய நிலையில் இச்சம்பவம் தொடர்பாக 2 பேரை கைது செய்து உமராபாத் காவல்துறையினர் நடவடிக்கை. திருப்பத்தூர் மாவட்டம் ஆம்பூர் ஏ கஸ்பா பகுதியைச் சேர்ந்தவர் முருகன். மாட்டு வியாபாரியான இவரும் வாணியம்பாடியைச் சேர்ந்த பாபு என்பவரும் நண்பர்களான நிலையில் இருவருக்கும் இடையே மாடு விற்பனை தொடர்பாக பணம் கொடுக்கல் வாங்கல் தொடர்பாக ஏற்கனவே தகராறு இருந்து வந்துள்ளது. இந்நிலையில் நேற்று ஆம்பூர் அடுத்த வீராங்குப்பம் கிராமத்தில் எருதுவிடும் விழா நடைபெற்ற போது இந்த எருதுவிடும் விழாவை காண சுற்றுவட்டார பகுதிகளில் இருந்து பல்லாயிரக்கணக்கான பொதுமக்கள் மற்றும் இளைஞர்கள் பங்கேற்ற நிலையில் இந்த எருதுவிடும் விழாவை காண முருகனும் பாபுவும் வந்துள்ளனர். அப்போது இருவருக்கும் இடையே தகராறு ஏற்பட்டு கைகலப்பாக மாறியுள்ளது. இந்த நிலையில் இந்த தகராறில் முருகனுக்கு ஆதரவாக சென்ற ஆம்பூர் ராமச்சந்திராபுரம் பகுதியைச் சேர்ந்த குபேந்திரன் மற்றும் சதீஷ் ஆகிய இருவரை பாபு அங்கு தர்பூசணி கடையில் இருந்த கத்தியை கொண்டு சரமாரியாக தாக்கியுள்ளார். மேலும் நவயோகன் என்பவரையும் பாபு தாக்கியுள்ளார். இதில் கத்தி குத்து ஏற்பட்டு குபேந்திரன் மற்றும் சதீஷை அங்கிருந்த பொதுமக்கள் மீட்டு சிகிச்சைக்காக ஆம்பூர் அரசு பொது மருத்துவமனைக்கு கொண்டு சென்றனர். அதனைத் தொடர்ந்து குபேந்திரனை மருத்துவர்கள் மேல் சிகிச்சைக்காக வேலூர் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். இந்நிலையில் பாபு எருதுவிடும் விழாவில் கத்தியை காட்டி பொதுமக்களை மிரட்டும் வீடியோ தற்போது வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்திய நிலையில் இச்சம்பவம் குறித்து உமராபாத் காவல்துறையினர் வழக்கு பதிவு செய்து குபேந்திரன் மற்றும் சதீஷை நவயோகனை தாக்கிய வாணியம்பாடியைச் சேர்ந்த பாபு மற்றும் சங்கர் ஆகிய இருவரை உமராபாத் காவல்துறையினர் கைது செய்து அவர்கள் மீது வழக்கு பதிவு செய்து அவர்களிடம் மேலும் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர்.